Hi friends, welcome to Alamu Veera's channel and vlogs. இன்றைய நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னென்னா பக்கோடா குழம்பு. நல்லா கறி குழம்பு சுவையில் நல்லா சூப்பராக செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. வாங்க இப்போ பக்கோடா குழம்புக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பக்கோடா பார்க்கலாம். பக்கோடா வந்துட்டு கால் கிலோ அளவு எடுத்துருக்கேங்க. இந்த பக்கோடா எங்கள் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தது. ரீசெண்டாக எங்கள் வீட்டுக்கார ஊருக்கு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரும்போது அங்கே வாங்கிட்டு வந்திருந்தார். எங்கள் ஊர் பொறுத்த வரைக்கும் குழம்புக்குன்னு கேட்டோம்னா நல்லா பெரிய பெரிய பீஸாக கொடுப்பாங்க பக்கோடா. பக்கோடா நல்லா பெரிய பெரிய பீஸாக போட்டால் தாங்க நல்லா குழம்பு நல்லா கறி குழம்பு சுவையில் பக்கோடா சாப்பிடும்போது செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ நான் கால் கிலோ அளவுக்கு பக்கோடா எடுத்திருக்கேன். இந்த குழம்புக்கு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேங்க. தக்காளி பெருசாக இருக்கிறதுனால நான் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். கொஞ்சம் மீடியம் சைஸ் தக்காளினா நீங்கள் மூணு தக்காளி சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் நம்ம கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச வெங்காயமும் தக்காளியும் நல்லா கட் பண்ணியாச்சு. நம்ம இப்போ அடுப்பு வச்சு கடாயை வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்து நல்லா கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பக்கோடா வந்துட்டு கடலை மாவுல செய்கிறதுனால கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்தோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்ச வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கணுங்க. வெங்காயம் இப்போ நல்லா சூப்பராக வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த தக்காளி வந்து நல்லா வெந்து நல்லா மசிஞ்சு வேகணும். அதுக்குள்ளே நம்ம வந்துட்டு இந்த குழம்புக்கு கொஞ்சமாக நம்ம தேங்காய் அரைச்சிக்கலாம். ஒரு ரெண்டு பத்த அளவு தேங்காய் அரைச்சோன்னா இந்த குழம்புக்கு கரெக்டாக இருக்கும். தேங்காய் கொஞ்சமாக கால் ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்து இந்த தேங்காய் சோம்பு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ நான் தேங்காய் அரைக்கும் போதே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டார். இவர் தான் எனக்கு டைம் பாஸ்னே சொல்லலாம். அப்புறம் வந்துட்டு நிறைய ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்த்துருக்கலாம். இப்போ பெரிய வீடியோவில் இப்போ தான் பார்க்குறீங்க. நான் சமைக்கும் போது ஏதாவது வாசனை வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கிச்சன் ஜன்னலான வந்து கூப்பிட்டுக்கிட்டே இருப்பான். ஸ்நாக்ஸ் பிரியர்னே ஒரு சொல்லலாம். நல்லா ஸ்நாக்ஸ் சாப்பிடுவான். அவனுக்கும் கொஞ்சமாக பக்கோடாவை கொடுத்துட்டு நம்ம இப்போ குழம்ப பார்க்கலாம். தேங்காய் நல்லா இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சாச்சுங்க. தக்காளியும் நல்லா இந்த அளவுக்கு வெந்துருச்சு பாருங்கள். நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மூணு ஸ்பூன் அளவு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்க்குறேன். கரம் மசாலாவை சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு லைட்டாக அதை வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதக்கினதுக்கப்புறமா நம்ம இப்போ குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒன்றரை செம்பு அளவு தண்ணி சேர்த்துருக்கேங்க. பக்கோடா குழம்பை பொறுத்த வரைக்கும் நம்ம பக்கோடாவை போட்டு கொஞ்ச நேரத்துல அந்த குழம்புலாம் நல்லா அந்த பக்கோடா உறிஞ்சிரும். அதனால் வந்துட்டு லைட்டாக ரொம்ப இல்லை கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் அந்த பக்கோடா உறிஞ்சதுக்கப்புறமா நம்ம சாப்பாடில் ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு குழம்பு கரெக்டாக இருக்கும். இப்போ ஒன்றரை செம்பு அளவு தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். பக்கோடாவில் ஏற்கனவே கடையில் வாங்கினதுனால அதில் கொஞ்சம் உப்பு இருக்கும். அதனால் குழம்புல உப்பு பார்த்து சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நல்லா இந்த அளவு கொதிச்சதுக்கப்புறமா பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து நல்லா தான் ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணி இதில் சேர்த்துடலாம். இப்போ புளி தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு இதை மூடி வச்சிடலாம். இந்த மசாலாவோட வாசனை, இந்த புளியோட வாசனை எல்லாம், அந்த பச்சை வாசனைலாம் போய் இது நல்லா கொதிச்சு வரணும். ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் நல்லா சூப்பராக இந்த அளவுக்கு கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்துட்டு நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்துட்டு கொஞ்சமாக மிக்சி ஜார்லேயே தண்ணி சேர்த்து மிச்சம் இருக்கிற அந்த தேங்காய் விழுது உள்ளே சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்துட்டு நம்ம குழம்புல உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் எப்படி கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தது, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இது லைட்டாக கொதிக்க வச்சுக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா கொதித்து வந்துடும். இப்போ நம்ம தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா சூப்பராக கொதித்து வந்துடும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு பக்கோடாவை சேர்த்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்ததுனால உப்பு சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சிருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சிருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம பக்கோடாவை சேர்த்துக்கலாம். இப்போ பக்கோடாவை சேர்த்துட்டு நம்ம ஒரு மூடி போட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம சேர்த்த பக்கோடா இந்த குழம்பெல்லாம் நல்லா உறிஞ்சிட்டு பக்கோடா கொஞ்சம் நல்லா பெரிய பீஸாக வரும். குழம்பு நல்லா கெட்டியாக நல்லா கிரேவி பதத்துக்கு வருங்க. நல்லா சூப்பராக இருக்கும் பக்கோடா குழம்பு. இப்போ நம்ம பக்கோடாவெல்லாம் சேர்த்து லைட்டாக அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இதை கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருச்சுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நல்லா கொதிக்க வச்சேன். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இன்னும் குழம்பு நல்லா கெட்டி ஆகிடுங்க. அந்தளவுக்கு சூப்பராக நல்லா திக்காக இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக இதில் கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சூப்பராக நல்லா கறி குழம்பு சுவையில் நல்லா கெட்டியாக நல்லா சூப்பரான பக்கோடா குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சுட சுட சாதம் போட்டு இந்த பக்கோடா குழம்பு ஊற்றி நல்லா ஒரு நாலு பீஸ் பக்கோடா போட்டு சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பக்கோடா குழம்பை பொறுத்த வரைக்கும் நல்லா பெரிய பெரிய பீஸாக போட்டால் தான் நல்லா பக்கோடா குழம்பு நல்லா சூப்பராகவும் நல்லா பீஸ் பீஸாகவும் நல்லா கறி குழம்பு சுவையில் சூப்பராக இருக்குங்க. இந்த பக்கோடா குழம்பை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா சூப்பராக நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பக்கோடா குழம்பை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.